ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி ரசம் வைக்கலாம், எப்படி செய்யலான்னு பார்ப்போம். நெல்லிக்காய் ரசம் வைப்போம். நான் இது வந்து வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். இது வந்து தோல் வந்து கொஞ்சம் நேரம் மாறிடுச்சு. ஆனால் வந்து இது வந்து உள்ளே வந்து நம்மளுக்கு வந்து நெல்லிக்காவோட சத்து அப்படியே தான் இருக்கும். அதனால் வந்து இந்த சாறு சாறு நம்ம வந்து பிழிஞ்சு எடுத்துகிட்டு ரசம் வச்சிடலாம். இந்த மாதிரி நெல்லிக்காய் இருந்துச்சுன்னா வேஸ்ட்டு பண்ணாதீங்க. அதை நல்லா அரைச்சிட்டு ஜூஸ் எடுத்து வச்சு நம்ம புளி யூஸ் பண்ணாமல் ரசம் வச்சு எப்படி பண்ணலான்னு சொல்லி காட்டுறேன் நான். இப்போ இதை நல்லா அரைச்சிட்டு நான் ஜூஸ் எடுத்துகிட்டு காட்டுறேன். நல்லா அரைச்சிட்டேங்க. அரைச்சி பிழிஞ்சு ஜூஸ் எடுத்துட்டேன். பாருங்க, மூணு காய் தான் போட்டிருக்கேன் இன்றைக்கி. இவ்வளோ ஜூஸ் கிடச்சிருக்கு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நம்ம புளியே சேர்க்க தேவையில்லை, இதை வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் ரசத்துக்கு. அடுத்து ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். நிறைய எடுக்கலை, ஒரே ஒரு தக்காளி தான் எடுத்திருக்கேன். பெருசாக இருக்குது, இது ஒன்று போதும். தேவையான அளவு கொத்தமல்லி. இந்த ரசத்துக்கு தேவையான பொருள் பார்த்துப்போம். நல்லா பெரிய சைஸ் பூண்டு ரெண்டு எடுத்திருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, நாலு வரமிளகா, மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், கடுகு ஒரு அரை டீஸ்பூன், வரமல்லி ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன், மிளகு ஒரு ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன், பெருங்காயம். இது எல்லாத்தையுமே வந்து மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டி ஓட்டிடலாம். இந்த பிழிஞ்ச வேஸ்ட்டு வந்து நம்ம வந்து போட வேண்டாம். இதுலேயே வந்து மிளகு சீரகம்லாம் போட்டு இதுலேயே சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். எல்லாத்தையுமே ஜாரில் போட்டாச்சுங்க. மஞ்சத்தூளையும் இதுலேயே போட்டுக்கலாம். நல்லா வந்து ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வந்துடலாம். நல்லா அரைச்சாச்சுங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். மழை நேரம் என்னன்னு தெரில, இந்த நெல்லிக்காய் அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால தான் நான் வந்து ரசம் வச்சு காட்டுறேன். நீங்கள் நல்லா ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காய் இருந்தாலும் அதில் வந்து வச்சு பாருங்கள், ஒரு நாளைக்கு சூப்பராக இருக்கும் ரசம். நீங்கள் ரசம் வைக்கும்போது தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலெல்லாம் வந்து மிக்சி ஜாரில் எந்த காரணத்தை கொண்டும் அரைக்காதீங்க. நம்மளுக்கு அந்த டேஸ்ட் வராது. நீங்கள் வந்து கையாலேயே நல்லா வந்து நல்லா மேஷ் பண்ணி இதை கொத்தமல்லி, கருவேப்பிலை, தக்காளி மூணுத்தையும் நல்லா கரைங்க கையில். அப்போ தான் வந்து நல்லா ருசியாக இருக்கும். நல்லா கரைச்ச பிறகு நம்ம அந்த மசாலா அதில் போட்டுடலாம். அவ்வளோதாங்க, நல்லா கரைச்சிட்டேங்க. ஏன் இந்த மாதிரி கையால் கரைக்க சொல்கிறேன்னா, இந்த கொத்தமல்லி, கருவேப்பிலை, இந்த தக்காளி இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து அழுத்தம் கொடுத்து நம்ம கை சூடம் சேர்த்து பிசையும் போது டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும் ரசம். குழம்புக்கு செய்யும்போது கூட நீங்கள் கார குழம்பு, மீன் குழம்பு வைக்கும்போது கூட இந்த மாதிரி கையால் கரைச்சி வச்சு பாருங்கள், குழம்பு அன்றைக்கி வந்து சூப்பராக இருக்கும். நல்லா பாருங்கள், நல்லா நைஸாக வந்து அரைச்சாச்சு கையிலேயே. இப்போ இந்த மசாலா வந்து இதில் போட்டுக்கலாம்.
இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நல்லா ரெண்டு டம்ளர் அளவு தண்ணியை ஊற்றி இந்த ஜாரில் கழுவி இதிலே ஊற்றிடுங்க. இன்னும் கூட கொஞ்சம் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ தாளிச்சிடலாம். இப்போ ஒரு மண் சட்டி வச்சிடலாம். மண் சட்டியை வந்து வெறுமனே காய விடாதீங்க, எண்ணெய் ஊற்றிடுங்க, சட்டி வெடிச்சிரும். கொஞ்சமாக வந்து கடலை எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் நல்லா காயட்டும். இந்த ரசம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லதுங்க. இது இதில் வந்து இதில் போட்டுக்கிற மிளகு, தனியா, சீரகம் இதெல்லாம் சேர்க்கும்போது இதுவும் அந்த நெல்லிக்காய் ஜூஸும் சேரும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ரசம் எல்லாருமே அவாய்ட் பண்ணுவாங்க. ஆனால் இன்றைக்கி இந்த ஸ்டைலில் ரசம் வச்சு நீங்கள் ஒரு நாள் சாப்பிட்டு பாருங்கள், ரசம் சூப்பராக இருக்கும். லெமன்லேயும் ரசம் வைக்கலாம், லெமன் ஜூஸில். அதே மாதிரி நெல்லிக்காயிலையும் போடலாம். புளிப்பு இருக்கிற பொருளை வந்து நம்ம புளியை அவாய்ட் பண்ணோன்னா இந்த மாதிரி எலுமிச்சை பழம், நெல்லிக்காய் இதிலெல்லாம் வந்து நம்ம ரசம் வைக்கலாம். மாங்காய் ரொம்ப புளிப்பான மாங்காய் இருந்தால் கூட அந்த ஜூஸ் எடுத்து கூட ரசம் வைக்கலாங்க. நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு செய்து காட்டுறேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு, சீரகம் போட்டுப்போம். கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, காஞ்ச மிளகா நல்லா வதங்கட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து இதை எடுத்து ஊற்றிக்கலாம். இது நைட்டாக நுர கட்டும்போது நம்ம வந்து நெல்லிக்காய் ஜூஸ் ஊற்றலாம். நெல்லிக்காய் ஜூஸை முதலே ஊற்ற வேண்டாம். நுர கட்டும்போது நம்ம வந்து ஊற்றிக்கலாம். இருக்கட்டும். ரசத்துக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். இந்த பெரிய நெல்லிக்காவை எந்தெந்த வகையிலலாம் எப்படிலாம் சாப்பிட்ணுன்னு யோசித்து நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். பெரிய நெல்லிக்காய் ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. நோய் எதிர்ப்பு சக்தி நிறையவே கிடைக்கும். சட்னி பண்ணலாம், ரசம் வைக்கலாம், நம்ம வந்து சாப்பாடு நெல்லிக்காய் சாதம் செய்யலாம். நெல்லிக்காய் காய்கறிகளில் நெல்லிக்காவும் வந்து நீங்கள் வந்து பயன்படுத்துங்க. புளிப்பு கண்டிப்பாக அந்த புளிப்பு உடம்புக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக சாப்பிட்லாம். புளியை விட நீங்கள் இந்த மாதிரி பயன்படுத்துனீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. லைட்டாக கொதி வந்தால் போதும். ரொம்ப ஓவராக கொதிக்க விடாதீங்க. மிளகு சீரகத்தில் இருக்கிற சத்துக்கள்லாம் அழிஞ்சிரும். அதனால தான் ரசத்தை கொதிக்க விட மாட்டாங்க. இப்போ வந்து நம்ம வந்து இந்த நெல்லிக்காய் ஜூஸை வந்து இதில் ஊற்றிடலாம்.
அவ்வளோதான். லேசாக நுர கட்டும் போதே வந்து இறக்கிடலாம். ஏன்னா பானையில் சட்டியில் செய்கிறதுனால ஹீட் அதிகமாக இருக்கும். லைட்டாக நுர கட்டும் போதே இறக்கிடலாம். கொதிச்சோன்னே ஆஃப் பண்ணால் கூட சில நேரம் நம்ம ஆஃப் பண்ண பிறகும் சட்டி வந்து கொதிச்சிட்ருக்கோம், ரசம் கடுத்துரும்னு சொல்லுவாங்க. உப்பு கரெக்டாக இருக்கா பார்ப்போம். அடடாடா, வேறு லெவலில் இருக்குங்க ரசம், சூப்பராக இருக்குங்க. உப்புலாம் கரெக்டாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரசத்துக்கு டேஸ்ட் அதிகப்படுத்துறதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவு மண்டை வெல்லம் போட்டிருக்கேன் நான். டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்குங்க. வெறுமனே குடிக்கலாம், கிளாஸில் ஊற்றி அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் கலந்து டேஸ்ட் அருமையாக இருக்கும். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. லைட்டாக அதை பாருங்கள் கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. அவ்வளோதான், நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் பாருங்கள், ஆஃப் பண்ண பிறகு கொதிக்குது பார்த்தீங்களா? அதுக்காக தான் சொன்னேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.